ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடும் அதிகமாக இருக்கு இல்லையா? இது என்ன செய்யும்னா மூளை உறுப்புக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைத்து நம்ம மூளை உறுப்பை ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக செயல்பட வைத்து ஞாபக சக்தி நல்லா அதிகப்படுத்தும். பிற்காலத்தில் அல்சைமர், டிமென்ஷியா மாதிரியான ஞாபக மறதி நோய்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே பார்த்தா ரொம்பவே கம்மி பண்றதோட மட்டும் கிடையாது, உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். பிபி எப்பவுமே நார்மலாக பராமரிக்கும். இதனால பார்த்தா இதயம் சம்பந்தப்பட்ட மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ண முடியும். அதே சமயம் நான் சொன்ன இந்த முக்கியமான 3 வேதிப்பொருட்களும் நம்ம நரம்பு மண்டலத்தையே ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். நரம்புகளோட இயக்கத்தை சீராக வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா ஆட்டு மூளையில ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்கிறதோட மட்டும் கிடையாது, புரத ஊட்டச்சத்து அதிகம் உள்ள முக்கியமான உணவுகள்ல ஆட்டு மூளை அப்படின்றது ஒன்றா இருக்கு. அசைவ உணவுல ஆட்டு மூளை அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு தடவையாவது வளர்ற குழந்தைகளுக்குலாம் சாப்பிட கொடுக்கும்போது பார்த்தா அவங்க வளர்ச்சிக்கு தேவையான புரத ஊட்டச்சத்தும் அவங்க உடலுக்கு போய் சேரும். குழந்தைகளுக்கு இந்த வைட்டமின் B12, இரும்பு ஊட்டச்சத்து இது ரெண்டுமே பார்த்தா அதிக அளவில் இருக்கக்கூடிய முக்கியமான அசைவ உணவுல இந்த மூளை அப்படின்றதும் ஒன்றா இருக்கு. இந்த வைட்டமின் B12 அப்படின்றது நம்ம உடம்புல பொதுவாகவே ரத்த சிவப்பணுக்களோட உற்பத்தியை சீராக வைக்கிறதுக்கு ரொம்பவே தேவையான முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்கும். அதாவது அனீமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் பாதிப்பு உண்டாகக்கூடிய வாய்ப்பையே தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கும் இது ரொம்பவே உதவியா இருக்கும். இதனால அசைவ உணவு சாப்பிட்றவங்களா இருந்தா மூளை அப்படின்றதையும் தொடர்ச்சியாக உங்க அன்றாட உணவுல ஆட்டு மூளை மாசத்துக்கு ஒரு தடவையாவது அட்லீஸ்ட் சேர்க்கறத ஒரு பழக்கமாக கொண்டு வாங்க. Thank you.